நாங்கள் Varnam FM.
அடிமை வணிகத்தையும் அதன் ஒழிப்பையும் நினைவூட்டும் சர்வதேச பன்னாட்டு நாள் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. சமூக அடிமைத்தனங்கள் சார்ந்த சீர்கேடுகளை தடுக்க கைகோர்ப்போம். புதிய உலகம் படைப்போம். பெண்கள் நாட்டின் கண்கள். இயற்கை பெண்ணுக்கு மட்டுமே பல பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றது. இன்றைய நவீன காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் சரிசமமாக வேலை செய்தால்தான் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் என்ற நிலை தோன்றியுள்ளது. அந்த வகையில் பல பெண்கள், கல்வி கற்காத பெண்களும் கூட வீட்டு பணிப்பெண்களாக வெளிநாடுகளில் இன்னும் வேலை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை சதவீதமான பெண்கள் நிம்மதியாகவும் தன்னுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காதவளாகவும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார் என்ற கேள்விக்கு பதில் கிடையாது. வேலை செய்கின்ற இடத்தில் தன்னுடைய எஜமானிக்கு கீழ்ப்படிந்து அடிமையாக மாறி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் அவளுக்கு ஏற்படுகின்றது. இதனால் எத்தனையோ மன உளைச்சல்களுக்கு ஆளாகின்றாள் அந்த பெண். இதையும் தாண்டி எஜமான் தன்னுடைய இச்சைக்காக அந்த பெண்ணை இழிவுபடுத்துகின்ற செயலும் கொடூரமானது. இதனை எத்தனை பேரால் தட்டி கேட்க முடியும்? பாரதி கண்ட புதுமை பெண்களோடு அடிமை பெண்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை தடுப்போம். பெண்ணானவளின் தூய்மையை பாதுகாத்து அடிமைத்தனத்தை இல்லாதொழிப்போம்.
மகளிர் மட்டும் அடிமைப்பட்ட இனமா இனமா, மகளிர் மட்டும் மறுக்கப்பட்ட குலமா குலமா, மகளிர் மட்டும் ஒதுக்கப்பட்ட நிலமா நிலமா, மகளிர் மட்டும் உணர்வை விட்ட ஜடமா ஜடமா.
நாங்கள் Varnam FM.